செல்லக்குட்டீஸ், இன்னைக்கோட பேக்கிங் ஆக்சுவலி ரிமைண்டர்னு ஆமாம் சிஸ்டர்ஸ் நம்ம அந்த பூவை கட் பண்ணிடலாம். எப்போவுமே பூ கட் பண்ணி தான் அனுப்புவோம். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மொட்டையும் கட் பண்ணிடலாம், பூவையும் கட் பண்ணிடலாம். பூவோட மொட்டை கொடுத்தா ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணுங்கன்னா கட் பண்ண மாட்டேன்றீங்க. இதையும் கட் பண்ணிடு. இதுலேருந்து வந்து அழுகல் வரும், அதுக்காக தான் கட் பண்ணிவிடு. இது இதையும் கட். நீ என்ன நீ எல்லாத்தையும் மொட்டோட வச்சுருக்க, கட் பண்ணி விடு, அவ்வளோதானே. ம் இந்த இது ஒன்று மொட்டோட இருக்கு பாரு. அப்படியே மொட்டை கட்டே அனுப்பணும், எதுவுமே வந்து இலை கூட இல்லாமல். ஏன்னா இது கொட்டிடும், அதனால தான் இது. ஓகே, ரிமைண்டர் வந்து என் தங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தரல. நானாக வந்து நிறைய பார்த்து பார்த்து சொல்லி சொல்லி இது பண்ணேன். இது இன்னும் பார்க்காதவங்க கொஞ்சம் பார்த்துருங்க. இன்னுமே sparkling glass order single bulb மட்டும் கொடுத்து வச்சுருக்கவங்களுக்கு நான் யாருக்குமே சென்ட் பண்ணல. அது ஒரு பத்து பேர் இருக்கீங்க. அதுக்கப்புறம் இது சிண்ட்ரலா புக் பண்ணவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் ரிமைண்டர் கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் பார்சல் போதும் எனக்கு. ஏன்னா சிண்ட்ரலா கராமல் சிண்ட்ரலா கராமலே அவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து புக்கு சூப்பர் அடினியம் எல்லாமே இன்றைக்கி வருது. நாளைக்கு ஃப்ரைடே கிடைக்கலனாலும் சாட்டர்டே கிடச்சிரும், வச்சிருங்க தங்கங்களா. இதெல்லாம் ஒரு பெரிய ஒய்லெட் ஒருத்தவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு போகுது. என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்னை கேட்காமலே பேமெண்ட் போட்டாங்க. அறநூற்றம்பது ரூபா பேமெண்ட்டை போட்டு அவங்களே ஒரு லிஸ்ட்டை போட்டு அனுப்புனாங்க. அப்புறமா இல்லை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் நான் அனுப்பினேன். எங்கேருந்து இந்த நம்பிக்கை வந்துச்சு எனக்கு தெரியல சத்தியமாக. ரெண்டு மூணு பேர் கேட்காமலே ஜிபே நம்பர் தெரியுது பேமெண்ட் போட்டு எதையாவது அனுப்பி விடுங்கிறீங்க. இது சத்தியமாக எந்த ஒரு சேல்லையுமே நடக்காது. ஆனால் பணம் போட்டு நீங்கள் வாங்குற நீங்கள் நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது உங்கள் பிளான்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கேரண்டி. பிளான்ட் எப்படி வளருது என்ன எந்த அப்டேட்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்.